மயிலாடுதுறையில் இடைவிடாமல் சாரல் மழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் அருண் பிரசாத்திடம் கேட்டு பெறலாம். அருண் பிரசாத், வணக்கம். மயிலாடுதுறையை பொறுத்தவரையில் இந்த இடைவிடாது பெய்து வரக்கூடிய மழையானது எவ்வளவு மணி நேரமாக தொடர்ந்திருக்கிறது? மேலும் அதிகபட்சமாக எவ்வளவு மழை அங்கு பதிவாகி இருக்கிறது? பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. மயிலாடுதுறை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா நேற்று இரவு முதல்ல இன்று அதிகாலை வரை பாத்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளில் வந்து மிதமான மழை வந்து பெய்திருக்கு. அது மட்டும் இல்லாம இன்று காலையில பனியுடன் கூடிய மழை பெய்ததால பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டிருக்கு. மயிலாடுதுறை மாவட்டத்தை பாத்தீங்கன்னா வழக்கத்தை விட இந்த வருடம் மழையின் அளவு சற்று குறைந்துதான் காணப்படுது. மேலும் கடந்த சில நாட்களாகவே மழையின் தாக்கம் பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையில பெருமளவு இல்லாத நிலையில நேற்று இரவு வந்து மிதமான மழை பெய்ய தொடங்கியது. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இன்று அதிகாலை வரை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரத்திற்கும் மேலாக பாத்தீங்கன்னா இடைவிடாம இந்த சாரல் மழையானது மயிலாடுதுறை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியான சீர்காழி, செம்பனார்கோவில், தரங்கம்பாடி உள்ளிட்ட மணல்மேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடைவிடாத இந்த சாரல் மழையானது பெய்து வருகிறது. தொடர்ந்து இன்றைக்கு காலையில பாத்தீங்கன்னா பனியுடன் கூடிய மிதமான சாரல் மழை பெய்ததால பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சாலைகள்லாம் வெறிச்சோடி பொதுமக்கள் நடமாட்டம் வந்து குறைந்தே காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அதிகபட்சமா பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையில 29 மில்லிமீட்டர் மழையும், சீர்காழியில 10 மில்லிமீட்டர் மழையும், தரங்கம்பாடி பகுதியில 23 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அருண் பிரசாத்.